உங்களுடைய மொபைல் ஃபோனில் மேலுக்கு வந்து ஒரு Camera மாதிரி ஒரு புள்ளியும் ஒரு microphone மாதிரி ஒரு புள்ளியும் வாரது நிறைய பேருக்கு சந்தேகம். இது என்னடா அது வேலை செய்யுது? நம்ம கோல் கதைக்கும் போது வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், மீமோ இருக்கட்டும், நார்மல் கோல் கதைக்கும் போது அது மேலே வந்து காட்டுது இப்படி டாட் புள்ளி மாதிரி இருக்கு. இதெல்லாம் நிறைய பேர் பயந்து போயிருக்கீங்க. இதை எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இது ஒரு பேசிக் செட்டிங், நார்மலாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ, தெரிஞ்சவங்க இக்னோர் பண்ணுங்கள், தெரியாதவங்க வீடியோ போய்ட்டு உள்ளே போய் பாருங்கள். இது என்னன்னு சொல்லி நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. வேறு ஒன்றும் இல்லை, இந்த புள்ளி வந்து நாங்கள் பாவிக்கிற அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்க access தான். அது தொடர்பாக ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வர்றது தான். இதை வந்து நம்ம ஆஃப் பண்ண முடியாது. அதுதான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். பிரியோசனமாக இருந்தால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
உங்களோட ஃபோனில் உதாரணத்துக்கு நான் ஒருத்தருக்கு கோல் எடுத்திருக்கேன். என்னுடைய மைக் வந்து மியூட் பண்ணியிருக்குது, மேலே எந்த வித அடையாளம் காட்டலை. நான் அதை அன்மியூட் பண்ணுறேன். மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கலர் ரவுண்டுக்குள்ளே பாருங்கள், மைக் அடையாளம் காட்டுது. இதுதான் அந்த ஆப்ஷன். இது வந்து எங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் தருது, உங்களோட ஃபோனோட microphone வந்து இப்போ வேலை செய்து கொண்டிருக்குது அப்படின்னா எங்களுக்கு தெரியும் நாங்கள் யூஸ் பண்ணும்போது வேலை செய்யுதா இல்லை நாங்கள் யூஸ் பண்ணாமல் வேலை செய்தான்னு சொல்லி. இது ஒரு பாதுகாப்பு அமைப்பு முறை தான். இப்போ எங்களுக்கு தெரியாமல் அது வேலை செய்யுதுன்னு சொன்னால் டக்குனு நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் எங்களோட ஃபோனை வந்து யாரோ access பண்ணுறாங்கன்னு சொல்லி. அதுக்கான ஒரு அலர்ட் மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் சொல்லலாம் நார்மலாக. இதை நான் இப்போ மியூட் பண்ணினேன்னு சொன்னால் அது வந்து அதில் பாட்டுக்கு இல்லாமல் போயிடும். இதை வந்து நாங்கள் செட்டிங்கில் போயிட்டு ஆஃப் பண்ண, அது ஆஃப் பண்ணுறேன்னு சொன்னால் எங்களோட யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் அவ்வளோ அக்சஸை ரிமூவ் பண்ணணும். மைக்ரோஃபோனுக்கு access இல்லாமல் நாங்கள் கோல் கதைக்கலாது, வாட்ஸ்அப் கோலோ எந்த கோலுமே கதைக்கலாது. அதே மாதிரி நாங்கள் வீடியோ கால் பண்ணும்போது எங்களோட வீடியோ கேமராவும் ஒன்றாகுதுன்னு சொல்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இதில் எந்த வித பிரச்சனையும் எங்களுக்கு வரப்போறல. ஆனால் நாங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷனும் யூஸ் பண்ணாமல் இது ரெண்டும் வேலை செய்யுமாக இருந்தால் எங்களோட ஃபோனை கட்டாயம் யாரோ யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி தான் அர்த்தம். ஸோ அதை வச்சுக்கொண்டு நாங்கள் டக்குன்னு எங்களோட ஃபோனை வந்து ஃபார்மேட் பண்ணிக்கொள்ளலாம், அல்லது எங்களோட சரியான செக்யூரிட்டி ரீசன் என்னென்னு பார்த்து அதை கொஞ்சம் நாங்கள் திருத்தி அமைச்சு கொள்ளலாம். ஸோ இதுதான் இந்த செட்டிங் அமைப்பு. இதை பார்த்து யாரும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதை வந்து ஆஃப் பண்ணணும் பண்ணி நினைச்சிங்களாக இருந்தால் கட்டாயம் உங்களோட சகல அப்ளிகேஷனுக்குரிய அக்சஸை நீங்கள் ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணினா உங்களால் கோலும் கதைக்கலாது, உங்களால் எதுவுமே செய்யலாம், வீடியோ காலோ ஆடியோ காலோ எதுவுமே கதைக்கலாது. ஸோ இது கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் வந்து இந்த மேலே பச்சை கலரில் காட்டுறதால வந்து உங்களுக்கு எந்த வித ஆபத்தும் இல்லை. ஆனால் ஒரு சில விஷயங்களில் இது ரெண்டும் கட்டாயம் நீங்கள் ஆஃப் பண்ணணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சில விஷயங்களுக்காக ஆஃப் பண்ணணும். அது தொடர்பான இன்னொரு வீடியோ வந்து கட்டாயம் நான் மற்ற ஒரு வீடியோவில் கட்டாயம் விளக்கமாக உங்களுக்கு தர நான் ரெடியாக இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.